Chavakachcheri ஆதார வைத்தியசாலையிலிருந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று பின்னேரம் வெளியேறினதுக்கு பிறகு சில மிக முக்கியமான மாற்றங்கள் நடந்திருக்கு. ஆனால் இது எல்லாமே மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடையாது. மக்கள் கேட்டது வேற, இப்போ நடந்திருக்கிறது வேற. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகராக கோபாலமூர்த்தி ராஜீவ் என்று சொல்லப்படுற மருத்துவர் நியமிக்கப்பட்டு தன்னுடைய கடமைகளை அவர் இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நியமனம் சட்ட ரீதியானதா சட்டவிரோதமானதா என்ற மிக முக்கியமான கேள்வி கூட இங்கே ஏற்படுது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை சம்பந்தமா இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் கதைக்கப்பட்டிருந்தது, அமைச்சரவையிலையும் இந்த பிரச்சனை இன்றைக்கு பேசப்பட்டிருந்தது. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று வைத்தியசாலையிலிருந்து வெளியேறினதுக்கு பிறகு இதுவரைக்கும் என்ன நடந்திருக்கு, இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை பற்றின பல தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில இப்ப ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியான நிலைமைன்றது அந்த பகுதிக்குரிய ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. நேற்று நான் போட்டிருந்த காணொலிக்கு கீழே வந்திருக்கிற ஏராளமான கமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பிரதேசங்கள்லையும் இதே மாதிரியான ஒரு சூழல் தான் வைத்தியசாலைகளில் நிலவுது என்று சொல்லி பலர் கமெண்ட் பண்ணியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அப்ப இது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் மட்டும் இல்லாம ராமநாதன் அர்ஜுனா என்ற ஒரு தனி நபர் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா இலங்கையர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இன்றைக்கு பூதாகரமான ஒரு விஷயமா இது மாறி இருக்கு. குறிப்பா சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனாவினுடைய வெற்றியோ தோல்வியோ அது தனிநபர் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. ஒரு சமூகத்தினுடைய வெற்றியாவும் தோல்வியாவும் அது பார்க்கப்பட வேண்டியது கட்டாயமானது, மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா ராமநாதன் அர்ஜுனா இந்த விவகாரத்துல சில நேரங்கள்ல தோல்வி அடைவாரா இருந்தா எதிர்காலத்துல என்ன நடக்கும் என்று சொல்லி நம்ம ஊகிக்க முடியும். ஒரு அரச நிர்வாகத்துல முறைகேடு நடக்குது, சீர்கேடு நடக்குது, மக்களுக்கு ஒரு வினைத்திறனான சேவையை வந்து இந்த அரச கட்டமைப்பு கொடுக்க முடியாம இருக்குன்னு சொல்லி ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வந்து முயற்சி எடுத்திருந்தாரு. ஒரு குறுகிய காலத்துக்குள்ள ஒரு சில நாட்களுக்குள்ள மக்கள் விரும்புகிற மாற்றங்களை வந்து அவர் ஏற்படுத்தி இருந்தாரு. மற்ற வைத்தியசாலைகளையும் இதே மாதிரியான குறைபாடு இருக்கு, அரச நிர்வாகம் வைத்தியசாலை நிர்வாகம் உரிய முறையில செயற்படலை என்ற குற்றச்சாட்டு வந்து பல பிரதேசங்கள்ல இருந்தும் இதுக்கு பிறகு முன்வைக்கப்பட்டிருந்தது. பலரும் அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாவே சுமத்தி வராங்க. எல்லா வைத்தியசாலைகளுக்கும் ராமநாதன் அர்ஜுனாவை அனுப்ப முடியுமான்னு கேட்டா கிடையாது. அதே மாதிரியான நேர்மையான அதிகாரிகளை நியமிக்க முடியும். அப்படியான ஏராளமான நேர் நேர்மையான அதிகாரிகள் வந்து இலங்கையில இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கையில இருக்கிற மருத்துவர்கள் எல்லாமே வந்து மோசடிக்காரர்கள், தனியார் பிரிவுல வந்து அதிகமான பணத்தை பெற்றுக்கொண்டு சிகிச்சைகளை கொடுக்குறாங்கன்னு சொல்லி பொதுப்படையான ஒரு கருத்து இருந்தாலும் கூட பணம் வாங்காம இல்லாட்டி குறைவான பணத்தை வாங்கி கொண்டு சிகிச்சை கொடுக்கிற மருத்துவர்கள் கூட விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் கூட இப்பவும் இருக்கத்தான் செய்றாங்க. படங்கள்ல நாங்க பாக்குற மாதிரி அஞ்சு ரூபாய் டாக்டர் இல்லாட்டியும் கூட ஒரு குறுகிய தொகையை வாங்கி கொண்டு குறைஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்டு சிகிச்சை கொடுக்கிற தனியார் சிகிச்சை நிலையங்களை நடத்துகிற மருத்துவர்கள் கூட இப்பவும் இருக்கிறாங்கன்றதையும் நான் இதுல பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த மாதிரியான நேர்மையான அதிகாரிகளை வந்து இந்த மாதிரி நிர்வாக சீர்கேடு நடக்கிற பிரதேசங்களுக்கு நியமிக்க முடியும். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு கடந்த காலத்துல இந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. மக்களுக்காக செயற்பட போய் அவருடைய நிலைமை இப்ப இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி ஒரு பிழையான உதாரணம் வரலாற்றில் பதியப்படுமா இருந்தா நேர்மையான அதிகாரிகள் கூட இந்த மாதிரியான புரட்சிகரமான மாற்றங்களை செய்யறதுக்கு முன்வர போறது கிடையாது. இதுக்காகத்தான் ராமநாதன் அர்ஜுனா என்ற தனிநபர் சம்பந்தப்பட்ட விஷயமா இது பார்க்கப்படாம ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பிரச்சனையாவும் வெற்றியாவும் தோல்வியாவும் இது பார்க்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இப்ப சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று பின்னேரம் வெளியேறியிருந்தார். அதுக்கு அவர் குறிப்பிட்ட ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, நான் சுகையின விடுமுறையை பெற்றுக்கொள்றேன், மக்களுக்காக நான் இந்த பிரதேசத்திலிருந்து இப்போதைக்கு வெளியேறேன், இந்த இடத்துல வந்து ஒரு குழப்பம் ஏற்படக்கூடாது, ஒரு வன்முறை ஏற்படக்கூடாது, அதுக்காக மக்களுக்காகத்தான் நான் அங்கிருந்து வெளியேறேன். கொழும்புல ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கு, அதுல நான் கலந்து கொள்ள இருக்கிறேன் என்று சொல்லி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து அவர் வெளியேறினதுக்கு பிறகு கொழும்புக்கு போயிருக்கிறாரு. இப்ப கொழும்புல தான் இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. அவர் அங்கிருந்து வெளியேறினதுக்கு பிறகும் கூட அந்த வைத்தியசாலையினுடைய மருத்துவ அத்தியட்சகர் பதவின்றது அவருக்கு தான் உரியது. கோபாலமூர்த்தி ராஜீவ் என்று சொல்லப்படுறவர் தான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய புதிய அத்தியட்சகர் என்ற நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் இன்றைக்கு கடமைகளை பொறுப்பேற்றிருக்கிறாரு. நான் வந்து சில மாற்றங்களை செய்ய இருக்கிறேன், வைத்தியசாலை வந்து வினைத்திறனா மக்களுக்கு சேவை கொடுக்கிற மாதிரியான ஒரு வைத்தியசாலையை மாற்றிருக்கிறேன் என்ற மாதிரியான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் மாற்றங்களை செய்வாரா, அவரால் வெற்றிகரமா அதை முன்னெடுக்க முடியுமா இல்லையா, அவர் ஒரு நேர்மையான அதிகாரியா செயற்படுவாரான்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நியமனம் சட்ட ரீதியான நியமனமா சட்டவிரோதமான நியமனமா என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இன்றைக்கு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா போட்டிருக்கிற பதிவின்படி இப்ப வரைக்கும் தான் தான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர் என்ற விஷயத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாரு. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நியமனம் என்றது சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கிற நியமனம். இப்ப வரைக்கும் நான் தான் அந்த பதவிக்குரிய நபர். இப்ப அந்த பதவியை பொறுப்பேற்றிருக்கிற ராஜீவ் சில நாட்களுக்கு வேணும்னு சொன்னா அந்த பதவியை வகிச்சு கொள்ளட்டும், அவருடைய ஆசையை நிறைவேற்றி கொள்ளட்டும். ஆனா அந்த பதவிக்கு அவர் பொருத்தமான நபர் கிடையாது. ஏற்கனவே இந்த பதவிக்கான நேர்முக தேர்வு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல அதுல தோல்வி அடைஞ்ச ஒரு நபர் தான், போதுமான தகமை இல்லைன்னு சொல்லி நிராகரிக்கப்பட்ட ஒரு நபர் தான் இந்த கோபாலமூர்த்தி ராஜீவ்ன்ற விஷயத்தை ஏற்கனவே ராமநாதன் அர்ஜுனா டாக்டர் வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. திரும்பவும் அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி இருக்கிறாரு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து தான் வெளியேறதுக்கு பிறகு இப்ப புதுசா கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நியமனம் சட்டவிரோதமான நியமனம் என்றதை வந்து ஆதாரத்தோட அவர் முன் வச்சிருக்கிறாரு. என்னன்னு சொன்னா சுகாதார அமைச்சால வந்து அந்த நியமனம் ஏற்கனவே அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது.
அதுக்கு உரிய நடைமுறைகள் எல்லாம் பின்பற்றப்பட்டிருக்கு. சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் மட்டும்தான் அந்த நியமனத்தை கொடுக்க முடியும். இப்ப ரஜீவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நியமனம்ன்றது மாகாண சுகாதார சபைகள் பணிப்பாளரால் கொடுக்கப்பட்டிருக்கிற நியமனம். அது மட்டும் கிடையாது, அவருக்கு போதுமான தகமை இல்லை. அவர் வந்து கம்யூனிட்டி மெடிசின் படிச்சிருக்கிற ஒருத்தர், நான் முகாமைத்துவ மருத்துவம் படிச்சிருக்கிற ஒருத்தர். வடமாகாணத்தில் இருக்கிற ஒரு சிலர் மட்டும்தான் இந்த முகாமைத்துவ மருத்துவம் படிச்சிருக்கிறாங்க. அதுல விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்ல நானும் ஒருத்தர். ரஜீவுக்கு அதுக்கான தகமை கிடையாதுன்னு சொல்லி ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட ஒரு நபர் எப்படி அவருக்கு திரும்பவும் அந்த நியமனத்தை கொடுத்திருக்க முடியும் என்ற கேள்வியும் கூட அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கு. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் தான் இதுக்கு பின்னால் இருக்கிற மிக பிரதானமான சூத்திரதாரி என்ற குற்றச்சாட்டையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா முன் வச்சிருக்கிறாரு. யாழ்ப்பாணத்துல ஒரு வன்முறையை, அமைதியற்ற சூழலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துறதுக்கான ஒரு சூழ்ச்சி அரசியல் பின்புலத்தோட சமனால முன்னெடுக்கப்படுது என்ற குற்றச்சாட்டும் கூட முன்வைக்கப்பட்டிருக்கு. மக்கள் பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும் என்ற கோரிக்கையை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா திரும்பவும் முன் வச்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இலங்கையில ஊழல் மோசடி எந்த அளவுக்கு புரையோடி போயிருக்கின்றதை உறுதிப்படுத்துற இன்னும் ஒரு சம்பவம் தான் இந்த நியமனம் என்று சொல்லியும் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அந்த வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர் இப்பவும் நான் தான், அது வைத்தியசாலை மட்டும் கிடையாது, என்னுடைய வீடு, கட்டாயம் நான் அங்க திரும்பி வருவேன் என்ற விஷயமும் அவரால் சொல்லப்பட்டிருக்கு. இதே நேரம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சனை சம்பந்தமா இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் பேசப்பட்டிருந்தது. குறிப்பா தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், இந்த ரெண்டு பேரும் வந்து சில விஷயங்களை இன்றைக்கு முன் வச்சிருந்தாங்க. விசாரணைகள் நடத்தப்படணும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்றைக்கு அமைச்சரவை கூட்டம் நடந்த சந்தர்ப்பத்தில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனை சம்பந்தமா சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. புதுசா நியமிக்கப்பட்ட, அதுக்கு முதல்ல நியமிக்கப்பட்ட அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாரு, எப்படியான நடவடிக்கைகள் எடுத்தார் என்று சொல்லி சில விஷயங்களை வந்து அமைச்சரவையில டக்ளஸ் தேவானந்தா தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. இங்க நடந்திருக்கிற குளறுபடிகள், மோசடிகள், ஊழல் சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்படணும், அதுக்காக ஒரு குழு நியமிக்கப்படணும், அந்த குற்றவாளிகள் சட்டத்தின் மூலமா தண்டிக்கப்படணும் என்ற கோரிக்கையும் அமைச்சரால முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கைகளை அமைச்சரவை ஏற்றுக்கொண்டிருக்கு என்ற விஷயமும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவால இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. மக்கள் கேட்டது எல்லாமே ஒரு வினைத்திறனான மருத்துவ சேவை, எல்லா வசதிகளும் இருக்கு, எல்லா வளங்களும் இருக்கு. நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மாதிரி மக்களுக்காக சேவை செய்யற நேர்மையான அதிகாரிகளா இருக்கணும் என்ற கோரிக்கையை தான் அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் முன் வச்சிருந்தாங்க. மக்கள் கேட்டது வேற, இப்ப நடந்திருக்கிறது வேற. மக்கள் திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்க முடியும். ஒரு தனிநபரா இருபத்தி அஞ்சு பேரான்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல அரச கட்டமைப்பு, அரசியல்வாதிகளும் அரச நிர்வாகமும் அந்த இருபத்தி அஞ்சு பேருக்கு சார்பா சாஞ்சிருக்கிறத தான் பார்க்க முடியுது. ஒரு தனிநபரா இருந்தாலும் கூட மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவு பெற்றிருக்கிற நபருக்கு போதுமான ஆதரவு அரச தரப்பிலிருந்து கொடுக்கப்படலைன்றது தானே இதுவரைக்கும் நடந்திருக்கிற சம்பவங்கள் உறுதிப்படுத்தி இருக்கு. ஆனா செய்யப்பட்டிருக்க வேண்டியது அந்த இருபத்தி அஞ்சு பேரும் மாற்றப்பட்டு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவும் அவரோட சேர்ந்து ஒத்துழைப்பா மக்களுக்காக செயற்படக்கூடிய நேர்மையான மருத்துவர்களும் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டியது கட்டாயமானது. ஆனா இங்க நடந்திருக்கிறது வேற. இந்த சம்பவத்துல ஒரு புது நியமனம் அவசர அவசரமா கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அங்க திரும்பவும் வாரத பலர் விரும்பாம இருக்கிறாங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு ஊழல் மோசடி அங்க நடந்திருக்கு. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற தகவல்களை விட அதுக்குள்ள பெரிய ஒரு பூதம் ஒளிஞ்சு கொண்டிருக்குன்றதை தான் அது வெளிப்படுத்தி இருக்கு. அது சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படக்கூடாது, அது வெளியில வரக்கூடாது என்றதை நோக்கமாக கொண்டுதான் அவசர அவசரமா இந்த மாதிரியான மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. நாங்க நினைக்கிறதை விட இதுக்கு பின்னால பெரிய பெரிய தலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம் என்ற நியாயமான ஒரு சந்தேகம் கூட திரும்ப நமக்கு ஏற்படுது. டாக்டர் அர்ஜுனா முன்வச்ச சில குற்றச்சாட்டுகள் மிக பாரதூரமானது. முன்னாள் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் பாடசாலை மாணவர்களுக்கு மருந்துகளை போதைப் பொருளா விற்பனை செய்தார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இருபது மில்லியன் பெறுமதியான உபகரணங்கள் கொடுக்கப்பட்டும் அது ஏன் பயன்படுத்தப்படல என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. மருந்து களஞ்சிய சாலையில உரிய வசதிகள் இல்லாம தரையில் அந்த மருந்துகள் போடப்பட்டிருந்தது. அது பொதுமக்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததா, அதன் மூலமா பொதுமக்களுக்கு ஏதாவது பாரதூரமான விளைவுகள் ஏற்பட்டதா என்ற சந்தேகம் கூட எழுப்பப்பட்டிருந்தது. இந்த மாதிரி விசாரிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான பாரதூரமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இது கட்டாயம் விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இதோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக இந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாது என்ற மாதிரியான ஒரு பொதுப்படையான நிலைப்பாடு இன்றைக்கு பலர் மத்தியில இருக்கு. ஆனா சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல்லவே இன்றைக்கு சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. மக்களுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்படுத்துற மருந்துகள் இறக்குமதி செய்த குற்றச்சாட்டுல வந்து அவர் சிறை தண்டனை அனுபவிச்சு கொண்டிருக்கிறாரு. அப்படியா இருந்தா இந்த அதிகாரிகள் மேலையும் நடவடிக்கை எடுக்கப்படலாம். சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் இருந்தா அவர்களும் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய நிலைமை கட்டாயம் உருவாக முடியும். இந்த அரசியல் கட்சிகள் வந்து இதுக்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டியிருக்கு. கட்சி உட்பூசலுக்கு நீதிமன்றத்தை நாடுற அரசியல் கட்சிகள் மக்களுடைய உயிரோட சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துக்கும் நீதிமன்றத்தை நாட வேண்டியது கட்டாயமானது. அதை மக்கள் தொடர்ச்சியாவே வலியுறுத்த வேண்டியிருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்னதை திரும்பவும் சொல்றேன். ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய வெற்றியோ தோல்வியோ அவருடைய தனிப்பட்ட வெற்றி தோல்வியோ கிடையாது. அது சமூகத்தினுடைய வெற்றியாவோ தோல்வியாவோ வரலாற்றில் கட்டாயம் பதியப்படும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.